எலியா கோபக்காரரா? எலியா இறைவாக்கினர் கோபக்காரரா என்ற ஒரு வினாவானது இன்றைய முதல் வாசகத்தை படித்து பார்க்கும் பொழுது நமக்கு எழத் தோன்றுகின்றது. அதற்கான விடை என்ன தெரியுமா? ஆம், எலியா இறைவாக்கினர் கோபக்காரராக இருந்தார். அதற்கு சாட்சிகள் தான் இன்றைய முதல் வாசகத்தில் தரப்படுகின்றது. ஒன்பது சாட்சிகள் அதற்கு இருக்கின்றன. முதலாவது, அவர் நெருப்பு போல் எழுந்தார். இரண்டாவது, தீவட்டி போல் அவருடைய வார்த்தைகள் பற்றி எரிந்தன. மூன்றாவது, மக்கள் மீது பஞ்சம் வரச் செய்தார். நான்காவது, அவர்களை எண்ணிக்கையில் சிலராக மாற்றினார். ஐந்தாவது, வானம் பொழிவதை நிறுத்தினார். ஆறாவது, மும்முறை நெருப்பு விழச் செய்தார். ஏழாவது, மன்னர்களை அழிவுக்கு உட்படுத்தினார். எட்டாவது, மேன்மை மிக்கவர்களை படுத்த படுக்கையாக்கினார். ஒன்பா ஒன்பதாவது, கடும் சொல்லை சீனாய் மலை மீதும் பழிவாங்குவதற்கும் அனுப்பினார். இத்தனை செயல்களை செய்தால் அவர் கோபக்காரராக இல்லாமல் வேறு என்னவாக இருக்க முடியும்? நிச்சயமாக அவர் கோபக்காரர் தான். இப்பொழுது ஒரு கேள்வி. கோபம் என்பது தலையான ஏழு ஏழு பாவங்களில் இரண்டாவதாக வருகின்ற பாவம். அப்படி இருக்கும் பொழுது எலியா இறைவாக்கினர் ஒரு புண்ணியவான் அல்ல, கோபக்காரராக பாவியாக வல்லவா வாழ்ந்தார் என்ற ஒரு முடிவுக்கு வரலாம் அல்லவா? அப்படி அல்ல. அவர் ஏன் கோபப்பட்டார், எதற்காக கோபப்பட்டார் என்பதை தெரிந்து கொண்டால் அவர் பாவி அல்ல, நல்லது செய்திருக்கிறார் தனது கோபத்தால் என்பது நமக்கு புரியும். நாம் அப்படியே இந்த முதல் வாசகத்தை படிக்கும் பொழுது என்ன காரணத்திற்காக அவர் கோபப்பட்டார் தெரியுமா? ஆண்டவருடைய சினம் சீற்றமாய் மாறுவதற்கு முன் அதை தணிப்பதற்கு, தந்தையின் உள்ளத்தை மகனை நோக்கி திருப்புவதற்கு, யாக்கோப்பின் குலங்களை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காகத்தான் குறித்த காலத்தில் நீர் கடிந்து கொள்வீர் என்று எழுதப்பட்டுள்ளது. யார் கடிந்து கொள்வார்? எலியா இறைவாக்கினர் கடிந்து கொள்வார் என்று எழுதப்பட்டுள்ளது. இப்படி அவர் கண்டிப்புடன் கோபத்தோடு நடந்து கொண்டதால் தான் ஆண்டவரின் தண்டனை இஸ்ராயேல் மக்கள் மீது வராமல் இருந்தது. ஆக ஒரு தந்தையாக இருந்து கண்டிப்போடு நடந்து கொள்வதுதான் தலை சிறந்த வழி என்பதை சீராக்கின் ஞான புத்தகம் எலியா இறைவாக்கினர் வழியாக ஒரு தந்தைக்கு சொல்லித் தருகின்றது. ஆகவே எந்த தந்தையெல்லாம் கண்டிப்போடு நடந்து கொள்கின்றாரோ அவர்களது பிள்ளைகள் செழிக்கும், அவர்களுக்கு தண்டனை கிடைக்காது. எந்த தந்தை கண்டிப்பின்றி செல்கிற போக்கிலெல்லாம் என் குழந்தை நடந்து கொள்ளட்டும் என்று விடுகின்றாரோ அந்த குழந்தையின் எதிர்காலம் சீரழியும். உணர்ந்து பார்த்து எலியா இறைவாக்கினரை போல தந்தையர்கள் நடந்து கொள்ள வேண்டும்.